வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாம்பன் பாலத்தை ஆய்வு பண்ணுறதுக்காக இரண்டு அதிகாரிகள் வந்து வர்றாங்க. இன்னைக்கு தேதி வந்து ஜனவரி மாதம் பத்தாம் தேதி. அந்த வர்ற ரெண்டு அதிகாரிகளில் ஒருத்தர் வந்து பிஇடி, அதாவது principal executive director R K Goyal அப்படிங்கிறவரும், அடுத்தது வந்து ரயில்வே போர்டு மெம்பர். இந்த ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு பாம்பன் பாலத்தை ஆய்வு பண்ணுறதுக்காக வர்றாங்க. பாம்பன் பாலம் என்னைக்கு ரயில் ஓடுமா, என்னைக்கு ஓடும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லுவாங்க. அதையுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னும் அவங்க வரலை, வர்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க எல்லாருமே.
பாலத்தை ஆய்வு பண்ணக்கூடிய அதிகாரி இன்னும் வராதனால எல்லாருமே அவர் வருகைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்த உடனே இதில் நடந்து போவார். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு ட்ராலி மாதிரி இருக்கும். அந்த ட்ராலி மூலமாக அவங்க போவாங்க. அவங்க எப்படி போய் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கார் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றுக்கு பின்ன அந்த வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. கார் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய கார் ஒன்று இந்த ரெண்டு கார் மூணு கார் வரும்னு பார்த்தா ஏக நிறைய கார் வந்துக்கிட்டு இருக்குது. சரி பாப்பா, இதில் தான் வந்து அந்த அதிகாரி வர்றாங்க போல். இதுக்கு பின்னாடி அவங்க இறங்கி அப்படியே நடந்து போவாங்க. நம்மளை அப்படி ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வீடியோ பாருங்கள். நம்மளை அப்படி பின்னாடியே நடந்து போய் அவங்க ஏதாவது ஆய்வு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து நினைக்கிறோம். இந்த அந்த அதிகாரியை வந்து இறங்கி போகக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
இன்னைக்கும் நாளைக்கு ரெண்டு நாள் ஆய்வு பணி இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க இறங்கின உடனே அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த காட்சியை தான் இப்போ நீங்க பாக்கீங்க. பாலத்தினுடைய நடுப்பகுதியில் நிற்கிறேன். நடுப்பகுதியில் அந்த இருக்கிற அந்த கட்டடத்துல வந்து ஒரு ஒரு போர்டு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த போர்டில் வந்து என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க.
நான் நல்லா சூம் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் உள்ள படங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது என்ன படம் அப்படின்னு சொன்னால், பாம்பன் புதிய ரயில் பால கட்டுமான பணிகள் குறித்ததான அந்த ஆய்வு படம். அதனுடைய படத்தை தான் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, விளக்க படமாக வந்து அதில் வச்சுருக்காங்க. இதையும் அந்த அதிகாரி வந்து பார்வையிட போகிறாப்புல. இப்போ வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு தூண்களாக வந்து ஆய்வு பண்ணி பார்த்துக்கிட்டே அவங்க அப்படியே நடந்தே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு ட்ராலி வருது. ட்ராலியில் அவங்க உட்கார்ந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இல்லை, அவங்க இந்த ஒவ்வொரு பா இதாக தூணாக செக் பண்ணி நடந்தே வந்து அவங்க பார்த்துக்கிட்டே வர்றாங்க. அவங்களுக்கு பின்னாடி வர்றவங்கெல்லாம் வந்து அதாவது அந்த பணிகளுக்கு அந்த பாம்பன் புதிய ரயில் பாலத்தினுடைய கட்டுமான பணிகளில் உள்ளவங்க, அதுபோக அந்த தண்டவாள பணியாளர்கள், அப்புறம் ரயில்வே ஊழியர்கள், இந்த மாதிரி நிறையா பேர் வந்து அவங்க பின்னாடியே வந்து அந்த ஆயுதங்களுடைய அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸோடைய அவங்க வந்து கூடயே வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க. ஏன்னா எந்த இடத்துல என்ன குறை இருக்குன்னு சொல்லி அவங்க சுட்டி காட்டினா அந்த உடனே அதை சரி பண்ணுறதுக்காக அவங்க கூடயே வர்றாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னும் அவங்க வந்து எங்கே வரைக்கும் போய் என்னென்ன ஆய்வு பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். அங்கே பாருங்க, ட்ராலி சும்மாவே பின்னாடி வருது பாருங்க.
பாம்பன் பாலத்தை ஆய்வு பண்ண வரக்கூடிய அதிகாரிகள் அவ்வளோருமே வந்து ரொம்ப சின்சியராக பார்ப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு தூண்களாகவே நின்று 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 அதை வந்து இன்ச் பை இன்ச்சாக அதனுடைய ஆய்வுகளை பண்ணக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது வந்து பல பேருடைய உயிர் சம்பந்தப்பட்டது. இந்த ரயில் இதில் போகும் பொழுது எந்த விதமான விபத்தையும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த அதிகாரிகள் வந்து ரொம்பவுமே முனைப்பு காட்டி ஒவ்வொரு இடத்துலையுமே நடந்து இந்த பாருங்க, ஒரு தூணுக்கு இடையில கூட அப்படியே எதாட்டம் அவங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா அந்த உடனே அதில் நின்று அதில் என்ன குறை இருக்குது அப்படிங்கிறத அந்த உடனே வந்து அவங்க பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் நடந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் பார்த்துருக்கோம் நிறைய ஆய்வு பணிகளை. இந்த மாதிரி அதிகாரிகள் வரும்போது பாரம் பார்த்தோம்னா இந்த மாதிரி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும் அந்த ஆய்வு பணிகள் முடிகிறதுக்கே. ஏன்னா வந்து எனக்குன்னேன்னு பார்த்துட்டு சடேர்னு போகிற மாதிரிலாம் கிடையாது. நானும் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு ஆய்வாளர்களுமே வரும்போது ரொம்ப சிரமம் எடுத்து உள்ளே போய் கீழே இறங்கி இந்த தூண்லாம் கீழே இறங்கி அந்த இருக்கு பாருங்க அந்த ஏணிப்படி அதுலெல்லாம் பின்னாடி போய் கூடி பார்த்து இப்படி வந்து பல கோணங்களில் வந்து அவங்க அந்த ஆய்வு பணிகளை வந்து அவங்க மேற்கொள்வாங்க. இப்போ அவங்க வந்து அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக பார்த்துக்கிட்டு சென்டர் பிச்சை நோக்கி அவங்க நடந்து போகக்கூடிய அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. சென்டர் பிச்சு போயிட்டாங்கன்னா போனதுக்கப்புறம் பாலத்தை தூக்கி பார்த்தாலும் பார்ப்பாங்க, சொல்ல முடியாது பாலத்தை தூக்கி பார்க்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து அந்த புதிய பாம்பன் பால கட்டுமான பணியினுடைய அந்த ஆய்வு ப அந்த புகைப்படம் ஒட்டி இருந்துச்சு பாருங்க. அந்த இடத்துல அவங்க வந்து நின்று அதனுடைய எல்லாத்தையுமே அதை பார்க்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. லேசாக சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதனுடைய விளக்க அந்த படங்கள் பூரா இருக்குது பாருங்க. அதை நின்று அந்த அதிகாரி ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சி. இதை முடிச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா அப்படியே அந்த சென்டர் பிரிட்ஜுக்கு வருவாங்க. சென்டர் பிரிட்ஜில் போய் அதையும் ஆய்வு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாலத்தை தூக்க சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்க. பார்ப்போம், நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம் பாலத்தை தூக்க சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. பாலத்தை தூக்கி முடிச்சிட்டாங்கன்னா பாலத்தை தூக்கி முடித்ததுக்கப்புறம் ரயில் என்னைக்கு ஓடும் அப்படிங்கிறதையும் அவங்களே வந்து சொல்லுவாங்க. இல்லை என்ன வேலை இருக்குது, இல்லை எதுவும் குறை இருக்கா அப்படின்னு சொல்கிறது, குறை நிறை அல்லது ரயில் ஓடக்கூடிய நாட்களை கூட அவங்க சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த புகைப்படத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அடுத்ததாக நடுப்பாலத்தில் கீழே இறங்கி அண்டர் கிரவுண்டில் உள்ளே போய் எல்லாத்தையுமே பார்க்குறதுக்காக அந்த அதிகாரி இறங்குறாங்க. இதை உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா மேலே போய் அப்போ பார்க்கும்போது தான் அவங்க வந்து பாலத்தை தூக்க சொல்லுவாங்க. இனிமேல் தான் தூக்க சொல்லுவாங்க. வெயிட் பண்ணுவோம் பாலத்தை தூக்க சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. இந்த ஆரஞ்சு கலரில் வந்து அந்த தெரியுது பாருங்க. இது எதுக்காக இந்த இதில் வந்து ஆரஞ்சு கலர் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத போன வீடியோவில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த கலர் கிடையாது, ஒயிட் கலரில் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன் திடீர்னு இந்த ஆரஞ்சு கலர் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் ஒரு சில நண்பர்களை வந்து இது சம்மந்தப்பட்டவங்க கரெக்டாக சொல்லியிருந்தாங்க, இது எதனால இந்த கவுண்டர் வெயிட்டுக்கு ஆரஞ்சு கலர் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
நீங்களுமே வந்து அதை பற்றியே தானே அது எதனால் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன்னு பெரிய பட்டியல. இதுக்கு முந்தின வீடியோவில் போய் கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள், நிறைய நண்பர்கள் இது சம்மந்தப்பட்டதை கரெக்டாக வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க யார் என்னன்னு சொல்லி நமக்கு தெரியாது, ஆனால் அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி ஆய்வு பத்தாம் தேதி ஆய்வு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதுவுமே கரெக்டாக நடக்கு. அது மாதிரி இதே மாதிரி பாம்பன் பாலத்தில் உள்ள நிறைய தகவல்களை வந்து நம்ம ஒரு சில விஷயத்த சொன்னாலும் அவங்களுமே வந்து கமாண்ட் பாக்ஸில் வந்து நம்மளுக்கு தெரியாத விஷயத்த நம்ம உள்ளே சொன்னோம்னா எனக்கு இந்த விஷயம் தெரியல, இது என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களே வந்து முன் வந்து கமாண்டில் கரெக்டாக வந்து இது என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதன் அடிப்படையில் பத்து பதினொன்றில் வந்து ஒரு ஆய்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரியே இன்றைக்கி இந்த ஆய்வு பணி நடக்குது.
பாம்பன் பாலம் தூக்குறதுக்கு ஏற்கனவே எழுப்புறாங்க பாருங்க. இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல பாலம்
இந்த பாம்பன் பாலம் தூக்குறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சங்கு ஒலி வந்து மூணு நேரம் ஒலிக்கும். நானும் அந்த சங்கு ஒலியை நல்லா உன்னிப்பாக வச்சு பார்த்தேன், சவுண்டில் கேட்கல.
பாலம் தூக்க போகுதுன்னா
இப்போ வந்து இந்த சங்கு ஒலி ஒலிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ பாலத்தை தூக்க போகிறாங்க. இந்த பாலத்தை தூக்குறது நான் உங்களுக்கு வந்து வீடியோவை அப்படியே வந்து ஸ்டாண்ட் பையாக வச்சு நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன்.
அதை ஆய்வு.
இந்த பாருங்கள், அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த காட்சி வந்து பாம்பன் பாலம் புதுசாக கெட்ட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷுவல் வந்து நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த விஷுவலை தான் இந்த பார்க்குறிய பாருங்க. இப்போ பார்க்கும்போது எவ்வளவு அழகாக சூப்பராக அந்த பாலம் தூக்கும்போது அந்த படகு போ போகிற காட்சியும் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பத்தியலா. இந்த மாதிரி கொள்ளை அழகை பார்க்குறது வந்து ரொம்பவும் ஒரு நமக்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதாக இருக்கும். ஆனால் இதோடு சேர்ந்து ஒரு படகுமே ஒரு கப்பல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது இதோட வேறு லெவலாக இருக்கும். இப்போ மேலே அதிகாரி அங்கேருந்து பாலத்தை தூக்க சொல்லிட்டு மேலேருந்து அவங்க பார்க்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பழைய பாலத்தை வந்து அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பாலத்தை அப்படி தூக்கும் போது அங்கேருந்து கப்பல்கள் அப்படியே கடந்து வரும்போது அப்போ நம்ம பார்ப்போம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கவுண்டர் ஒயிட்டு கீழே இறங்குது பற்றிலாம் ரெட் கலரில். இதை நம்ம தூரத்தில் இருந்து பார்க்கும்போது இந்த கவுண்டர் ஒயிட்டு ஒயிட்டாக இருக்கிறதுனால மேகம் ஒயிட்டாக இருக்கும், கடலும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது வெள்ளையாக தெரியும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த பாலம் தூக்கியிருக்கா இறக்கியிருக்கா அப்படின்னு சொல்கிறது தெரியாது. இப்போ இந்த கவுண்டர் ஒயிட்டில் வந்து அந்த ஆரஞ்சு கலர் அடிச்சிருக்கிறதுனால அது கீழே இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம ஆகா அப்போ பாலம் தூக்கியிருக்கோல அப்படின்னு சொல்லி நம்ம தூரத்துலேருந்து வேகமாக இந்த படகுகள்லாம் வந்து இதை கடந்து போகிறதுக்கு அது வந்து நமக்கு ஒரு அடையாளமாக இருக்குது. இப்போ அந்த அதிகாரிகள் வந்து மேலே இருந்து அந்த பாலத்தை தூக்க சொல்லி அதை ஏற்றி இறக்கி இறக்க போகிறாங்க. அந்த ஆய்வு பணியை முடிச்சுட்டு இப்போ அவங்க வந்து ரிட்டன் இறங்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
மகளே, இப்போ ஆய்வு ஆய்வு பணியை மேற்கொண்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோவை வந்து முழுசுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னைக்கு பாம்பன் பாலம் திறந்து ரயில் என்னைக்கு ஓடும் அப்படிங்கிற தகவலை வந்து இன்னைக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அவங்க சொல்ல சொல்லலை. நாளைக்கு இதை விட இன்னொரு ஆய்வு பணி இருக்குது. அதுலேயுமே வந்து இதோட மேல் அதிகாரி வர்றதாக சொல்லியிருந்திருக்காங்க. இந்த ஆய்வு பணி இதோட முடியுது. ஆனால் இன்னைக்கு பத்தாம் தேதி ஆய்வு பணி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஏற்கனவே ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தார். பத்தாம் தேதி அங்கே ஒரு ஆய்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பான முறையில் அந்த வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ நான் எடுத்து போட்டிருக்கேன். நாளைக்கு பதினோராம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஆய்வு பணியும் கண்டிப்பான முறையில் நம்ம வீடியோவில் எடுத்து போடுவேன். இதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படியே ஒரு லைக்கை போட்டுவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு யாருக்காட்டும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ அப்படி ஒரு ஷேரை கொடுத்து விட்டு நம்ம Theevu meenavan சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு அருமையான இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.